Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் போடாதவங்க இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, இருபத்தி நாலு மே இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. போடாதவங்க போட்டுக்கோங்க, ஓகேவா? ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், அதாவது என்னன்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு கமெண்ட் பாக்ஸ்ல. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு விளக்கம் கொடுக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ கட் ஆஃப் மார்க் வந்து எப்படி ஃபிக்ஸ் ஆகுது, லோ கட் ஆஃப் மார்க் என்ன அல்லது ஹை கட் ஆஃப் மார்க் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ கட் ஆஃப் மார்க் எப்படி ஃபிக்ஸ் ஆகுதுங்கிறத சொல்றேன். அதுலேயே இந்த மூணு கேள்விக்கு உண்டான பதிலும் நமக்கு கிடைச்சிரும், ஓகேவா? ஸோ கட் ஆஃப் மார்க் அப்படிங்கிறது இதுதான் கட் ஆஃப் மார்க்குங்கிறதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது எங்கேயுமே, ஓகேவா? இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஜினியரிங் ஆகட்டும், மெடிக்கல் ஆகட்டும், எதாக இருந்தாலும் சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா இந்த வருஷம் மார்க் வாங்கினவங்க எல்லாம் எடுத்துக்குவாங்க. ஹையஸ்ட் மார்க் என்னவோ அதுதான் அதிக கட் ஆஃப். அங்கதான் கட் ஆஃப் ஃபிக்ஸ் ஆகுது. அதாவது எவ்வளவு பேர் எக்ஸாம் எழுதுனாங்களோ அத்தனை பேர்த்துலயுமே வந்து ஹையஸ்ட் மார்க் யார் வாங்கியிருக்காங்க. அப்ப நானூறுக்கு நானூறு வாங்கியிருந்தா அதுதான் ஹையஸ்ட் கட் ஆஃப். நானூறுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு வாங்கியிருந்தா அதுதான் ஹையஸ்ட் கட் ஆஃப் அந்த வருஷத்துல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வேற மாதிரி இருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வேற மாதிரி இருக்கலாம். அதனால அந்தந்த வருஷம் என்ன க அதிக மேக்சிமம் எவ்வளவு மார்க் வாங்கியிருக்காங்களோ அதுதான் ஹையஸ்ட் கட் ஆஃப். அதே மாதிரி அந்த வருஷத்துல மொத்தமா எழுதின எக்ஸாம் எழுதி மார்க் வாங்கின பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுடைய கடைசி மார்க் என்னவோ அதுதான் லோயஸ்ட் கட் ஆஃப். புரியுது இல்லையா? அதனால நம்ம கட் ஆஃப் இதுதான் ஹையஸ்ட் கட் ஆஃப், இதுதான் லோயஸ்ட் கட் ஆஃப் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆறுநூ ஐநூறுக்கு நானூறுக்கு இவ்வளவு மார்க் அப்படின்னா நானூறுங்கிறது மேக்சிமம் மார்க். அதுக்கு எவ்வளவு வாங்கியிருக்காங்களோ அதுதான் வந்து ஹையஸ்ட் மார்க்ல வாங்கியிருந்தா அது ஹையஸ்ட் கட் ஆஃப். கடைசியா ஒரு மாணவர் வந்து ஒரு மார்க் வாங்கியிருக்காருன்னா அது வந்து லோயஸ்ட் கட் ஆஃப்னு பேரு, ஓகேவா? ஸோ ஹைய கட் ஆஃப்ங்கிறது இப்படிதான் ஃபிக்ஸ் ஆகுது. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். Tamil Nadu government arts and science காலேஜஸ்ல இப்போ கட் ஆஃப் எப்படி ஃபிக்ஸ் ஆகுதுன்னா அதே கான்செப்ட் அதே தான், ஓகேவா? எப்படி அப்படின்னா இந்த வருஷம் இன்னைக்கு லாஸ்ட் டேட் இல்லையா, இந்த வருஷம் இன்னையோட யாரெல்லாம் வந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்களோ அது எல்லாமே இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ண போனா அவங்களுக்கு போயிட்டே இருக்கும். அது அஞ்சு மணிக்கு மேல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இதுல அந்த டோட்டல் வந்த மார்க் எல்லாமே வச்சுட்டு பார்ப்பாங்க, ஓகேவா? இந்த government arts and science college பொறுத்த வரைக்கும் நாலு மூணு கட் ஆஃப் நான் சொல்லியிருந்தேன். தமிழ் மார்க்குக்கு மட்டும் பிஏ தமிழ் கோர்ஸ் ஜாயின் பண்ணோம்னா பிஏ மார்க் எவ்வளவோ அது மட்டும். அப்ப பிஏ மார்க்லயே யார் அந்த கோர்ஸ் கேட்டிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து ஹையஸ்ட் கட் ஆஃப் என்ன அப்ளை பண்ணவங்க தான். ஒருத்தர் வந்து தமிழ்ல நூத்துக்கு நூறு வாங்கிட்டு இருப்பாரு, அவர் அப்ளை பண்ணவே இல்லைன்னா அது வராது. அடுத்து தொண்ணூத்தொன்பது வாங்கினவர் ஒருத்தர் அப்ளை பண்ணியிருக்காருன்னா தொண்ணூத்தொன்பது தான் அப்ளை பண்ணதுல ஃபர்ஸ்ட் மார்க், ஹையஸ்ட் மார்க். அப்ப அதுதான் ஹையஸ்ட் கட் ஆஃப், புரியுது இல்லையா? ஒருத்தர் வந்து ஐம்பத்தி எட்டு வாங்கியிருக்காரு, கடைசியா அப்ளை பண்ணவங்க எல்லாமே பிஏ தமிழ் கேட்டவங்க எல்லாமே லாஸ்ட் மார்க் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு தான் இருக்குன்னா அதுதான் லோயஸ்ட் கட் ஆஃப். அதே மாதிரி தான் இங்கிலீஷுக்கும். இப்போ நம்ம மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு அதே மாதிரி தான் மற்ற நாலு சப்ஜெக்ட்டை நீங்க டோட்டல் போட்டு அந்த டோட்டல் போட்டு ஃபுல்லா கம்ப்யூட்டர் வந்து டிஸ்பிளே பண்ணிடும். நம்ம அப்ளை பண்றப்ப நமக்கு காமிச்சிருது இல்லையா, கடைசி நாலு சப்ஜெக்ட் நானூறுக்கு எவ்வளவு மார்க் வருதுன்னு அதுதான் கட் ஆஃப். அந்த கட் ஆஃப் மார்க் வந்து இது வரைக்கும் அப்ளை பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸுடைய மார்க்கையும் பார்த்துட்டு ஹையஸ்ட் எது அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபிக்ஸ் ஆகும். அதுதான் ஹையஸ்ட் கட் ஆஃப். ஓகேவா? அந்த ஹையஸ்ட் கட் ஆஃப் கூட வந்து கோர்ஸ் வைஸ் மாறும். அஃப்கோர்ஸ் இன்ஜினியரிங்ல அதே மாதிரி தான். இசியில வந்து, அதாவது இன்ஜினியரிங்ல பொறுத்த வரைக்கும் ஓவரால் கட் ஆஃபாக ஃபிக்ஸ் ஆகுது. ஓவராலா அத்தனை பேரும், ஏன்னா அது எலிஜிபிலிட்டி ஒரே ஒரு எலிஜிபிலிட்டி தான் இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அது எதுக்கு கம்பேர் பண்றேன்னு உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஏன்னா நிறைய பேர் அதுதான் சொல்லியிருப்பாங்க. இப்போ இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மூணு தான் சப்ஜெக்ட் தான். எந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும், எந்த குரூப், அதாவது எந்த கோர்ஸ் அப்ளை பண்றதா இருந்தாலும் இந்த மூணு மார்க் தான் எடுக்க போறாங்க. அதனால காமன் தான், காமன் மூணு சப்ஜெக்ட், காமன் கட் ஆஃப் தான் எல்லா கோர்ஸுக்குமே. ஓகேவா? அப்போ ஓவராலா எவ்வளவு மேக்சிமம் எவ்வளவு கட் ஆஃப், அதுக்கப்புறம் வந்து லோயஸ்ட் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும் அப்ளை பண்ணவங்களை வச்சு. இப்போ கவுன்சிலிங்ல போய் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இப்போ ட்ரிபிள் இ அப்படின்னா ட்ரிபிள் இல வந்து எவ்வளோ பேர் கோர்ஸ் எடுத்திருக்காங்களோ அதுல எடுத்ததுல ஹையஸ்ட் என்ன, யார் அதிகமான மார்க் கட் ஆஃப் வச்சிருந்தவங்க எடுத்திருக்காங்க, கம்மியான மார்க் வச்சிருக்கிறவங்க எடுத்திருக்காங்க யாரு அப்படிங்கிறத வச்சு lowest cut off highest cut off சொல்லுவாங்க. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு சொல்லலாம், இருபத்தி ரெண்டுக்கு சொல்லலாம். அதெல்லாம் டிஎன்இஏ வெப்சைட்லயே கூட போட்டிருக்காங்க. ஓகேவா? ஆனா ஆர்ட்ஸ் காலேஜை பொறுத்த வரைக்கும் கோர்ஸ் வை மாறுது இல்லையா? கட் ஆஃப் நானூறு மார்க் எடுத்தா கூட ஆர்ட்ஸ் குரூப்புக்கு ஒரு மாதிரியான மார்க்கு, அப்போ நானூறுக்கு எவ்வளோன்னு பாக்குறோம். அதே மாதிரி பியூர் சயின்ஸ் குரூப்புக்கு அதுல கட் ஆஃப் தனியா பாக்குறோம். அப்புறம் வந்து பயோ மேக்ஸ் குரூப்பா இருந்ததுன்னா அதுக்கு தனியா பாக்குறோம். ஸோ இதுதான். அப்போ அப்ளை பண்ணவங்கலேயே யார் அதிகமான மார்க் வாங்கியிருக்காங்களோ அதுதான் ஹையஸ்ட் கட் ஆஃபா, அதாவது அதிகபட்ச கட் ஆஃபா ஃபிக்ஸ் ஆகுது. அந்த அப்ளை பண்ணவங்களே யாரு கம்மியா வாங்கியிருக்காங்களோ அதுதான் லோயஸ்ட் கட் ஆஃபா ஃபிக்ஸ் ஆகுது. இது வந்து கண்டிப்பா ஓவராலா நம்ம தெரிஞ்சிக்கவே முடியாது. இப்ப ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, நம்ம ஓரளவு காலேஜ் வைஸ் தான் அதுவும் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம இங்க பொறுத்த வரைக்கும், ஏன்னா இன்ஜினியரிங்ல வந்து ஓவராலா தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு லெவல்லையே வந்து இன்ஜினியரிங் அப்ளை பண்ணவங்களுடைய மேக்ஸிமம் கட் ஆஃப் என்ன, லோயஸ்ட் கட் ஆஃப் என்னன்னு சொல்லலாம். ஆனா அரசு கலை அறிவியல் கல்லூரிகளுக்கான கட் ஆஃப்ல வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் வைஸ் தான் ரேங்க் லிஸ்ட் நமக்கு வரும். நம்ம எந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணோமோ அந்த காலேஜ் ரேங்க் லிஸ்ட்டை பார்க்கலாம். அப்ளை பண்ணாத ரேங்க் லிஸ்ட்டை கூட நாம வந்து வெப்சைட்ல போய் பார்க்க முடியும். அந்தந்த காலேஜ் வெப்சைட்ல போய் பார்க்கலாம். அப்போ அதை பார்க்குறப்போ அந்த காலேஜில் அந்த நம்ம ஹையஸ்ட் கட் ஆஃப் என்ன, லோயஸ்ட் கட் ஆஃப் என்ன, கோர்ஸ் வைஸ் கூட நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? அப்போ ரேங்க் லிஸ்ட் வரணும். அந்த ரேங்க் லிஸ்ட்டை காலேஜ் வந்து அவங்க வெப்சைட்ல டிஸ்பிளே பண்ணணும். நம்ம அதில் போய் பார்க்கறப்ப தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? கட் ஆஃப் சம்பந்தமா இதுக்கு மேல எந்த டவுட்டும் உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே ஏதாவது டவுட் இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகக்கூடியதா இருந்தால் செப்பரேட் வீடியோவா கொடுக்குறேன். ஓகேவா? இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.